Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனம். Proverbs chapter 28 verse 13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். He who covers his sins will not prosper, but whoever confesses and forsakes them will have mercy. ஹல்லேலூயா. அநேக மனுஷங்க மறைமுகமாக பாவங்கள் செய்கிறாங்க. இதை வெளியே யாருக்காவது அவங்க சொல்லுவாங்களான்னு நீங்க யோசிச்சீங்கன்னா யாருக்கும் அதை தெரியப்படுத்த மாட்டாங்க. அதனால மறைமுகமாக சில பாவங்களை செய்வாங்க. ஏன்னா அந்த பாவங்கள், அந்த தவறுகளை அவங்க செய்யறாங்கன்னு சொல்லி வெளியே தெரிஞ்சிட்டுனா எல்லாரும் நம்மளை அசிங்கமா நினைப்பாங்க, நம்மளை கேவலமாக நினைப்பாங்க அப்படின்னு யோசிச்சு அதை யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. அதை அப்படியே மறைச்சிருவாங்க. ஆனா வேத வசனம் சொல்கிறது, மனுஷங்க கிட்ட நீ மறைக்கிறது கூட வெளியே யாருக்கும் தெரியாம போயிரும். ஆனா ஏசப்பா அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏசப்பா கிட்ட போய் அதை மறைக்கணும்னு நினைக்காத. ஏசப்பா கிட்ட அதை போய் நீ எல்லாத்தையும் தெரியப்படுத்தி, ஏசப்பா நான் இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலையை கொடுங்க, நான் பரிசுத்தமாக நான் வாழணும்னு நினைக்கிறேன், ஆண்டவரே நான் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்க ஏசப்பா கிட்ட போய் நீங்க அறிக்கை செஞ்சு அந்த பாவத்தை விட்டு விலகுனீங்கன்னா மட்டும்தான் ஏசப்பா கிட்ட இருந்து அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வேத வசனம் மூலமாக நம்மளுக்கு தெரியும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு பாவம் செய்யறோம்னா நமக்கு தண்டனை மரணம் தான். ஆனா நம்ம யாரும் அந்த தண்டனையை பெற்றுக்கொள்ள கூடாதுக்காக தான் ஏசப்பா சிலுவையில ரத்தம் சிந்தினார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க ஏசப்பா கிட்ட இருந்து ஒரு மன்னிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளணும், ஏசப்பா கிட்ட இருந்து ஒரு இரக்கத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நான் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்க ஒரு டெசிஷன் எடுத்து அந்த பாவத்தை விட்டு விலகுங்க. ஏசப்பா உங்களுக்கு இரக்கம் செய்வார். அந்த பாவத்திலிருந்து ஏசப்பா உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். ஒரு புதிய மனுஷனாக, ஒரு புதிய மனுஷியாக உங்களை மாற்றுவார். அந்த பாவம் செய்யாம இருக்கிறதுக்கு ஆண்டவரே எனக்கு ஒரு பலன் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கும் அந்த ஒரு பலனை தருவார். அதனால ஏசப்பா கிட்ட போய் நின்று நீங்க மறைக்கணும்னு நினைக்காதீங்க. ஏசப்பா கிட்ட ஆண்டவரே நான் இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தை விட்டு விலகுங்க. அவர் நிச்சயம் உங்களுக்கு இரக்கம் செய்வார். அவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையை புதிதாக மாற்றி ஆசீர்வதித்து தருவார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, இந்த நல்ல பிள்ளைங்க அவங்க வாழ்க்கையில செய்கிற தவறுகள் பாவங்களை அதை ஒப்புக்கொண்டு ஆண்டவரே ஏசப்பா அதுல இருந்து ஒரு மன்னிப்பு கிடைக்கும்னு சொல்லி ஆண்டவரே ஒரு எதிர்பார்ப்போடு ஜெபிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை மன்னித்து நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே எல்லா காரியங்களையும் மாற்றி கொடுங்க. பிள்ளைங்களை புதிய மனுஷனாக மனுஷியாக மாற்றுங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையை ஏசப்பா புதிதாக்கி தருகிறார். இனி பாவம் செய்யாதீங்க. ஏசப்பா உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.